ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அதிகாலை வேளையில் சீக்கிரம் எழுந்திருப்பவர்கள் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். வாழ்க்கையில் சீக்கிரமே நல்லதோர் ஒரு முன்னேற்ற பாதையை நம்ம அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவு பார்த்திங்கன்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம செய்கின்ற எல்லா வித செயலுமே பார்த்திங்கன்னா நமக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். அந்த வகையில் தான் பிரம்ம முகூர்த்த வழிபாட்டில் நமக்கு இன்னும் சீக்கிரம் பலன்கள் கிடைப்பதற்கான ஒரு வழிமுறையை தான் நம்ம இன்றைய பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நல்ல வேலை செய்தோ அல்லது நல்ல தொழில் செய்தோ வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னேறிவிட வேண்டும் என்ற ஆசை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த பதிவு நிச்சயம் பயன்படும். என்றாவது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நாமளும் நல்ல நிலைமைக்கு ஆகிவிடலாம் என்ற கனவோடு தினமும் உழைத்தாலே அந்த நிச்சயம் அந்த இடத்தை நம்ம கட்டாயம் பிடிக்க முடியும். அதற்கு விடாமுயற்சியும் கட்டாயம் நமக்கு தேவை. அந்த பிரபஞ்சத்தினுடைய உதவியும் நமக்கு தேவைப்படும். அதே சமயம் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் கண் விழித்து செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னேற்றிவிட வகையில் பிரம்ம முகூர்த்தம் நமக்கு இந்த வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் ஜெபித்தவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தங்களுடைய வேலைகளை தொடங்கியவர்களாகத்தான் இருப்பார்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. யார் ஒருவர் அதிகாலை வேளையிலே சீக்கிரம் எழுந்து அவர்களுடைய அன்றாட பணிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டார்களோ அவர்களுக்கு வெற்றி பாதைக்கான வழிவகை திறந்துருச்சு அப்படிங்கிறதான் அர்த்தம். அந்த வகையில் பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை பற்றி தான் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன ஒரு வழிபாடு செய்துவிட்டு நம்ம அதற்கப்புறம் நம்மளுடைய அன்றாட வேலை பணிகளை செய்யும் பொழுது அது கட்டாயம் நமக்கு கூடுதல் பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு தான் பார்த்தீங்கன்னா பெண்களை காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்திலே விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லுவது. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலுமே காலை நேரத்திலேயே அந்த இருள் எல்லாமே நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய அந்த ஆற்றல் பிரம்ம முகூர்த்தத்துக்கு இருக்குது. இப்போ காலையிலே நமக்கு எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இல்லாமல் பாசிட்டிவ் எனர்ஜியோடு நம்ம செயல்படுவதற்கும் அங்கே வழிவகை செய்து தெரிகிறது. அதே போல் ஆண்களாக இருந்தாலுமே காலையில் இந்த ஒரு மந்திரத்தையுமே மூன்று முறை உச்சரித்து விட்டு அதற்கப்புறம் உங்களுடைய தொழில்களோ சரி இல்லை வேறு ஏதாவது நீங்கள் ஐடியா வச்சுருப்பீங்க, அதெல்லாம் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து இந்த விஷயங்களெல்லாம் முறைப்படி கடைபிடித்து விட்டு அதுக்கப்புறம் தொடங்கினா அதில் கட்டாயம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு என்பது பார்த்தீங்கன்னா காலை மூணு மணியிலிருந்து ஐந்தரை மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டும். அதுதான் சரியான பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து முகம் கைகால்களை கழுவிட்டு பல் தேய்த்து விட்டு அமைதியாக ஒரு இடத்துல விரிப்பு விரித்து அமர்ந்து உங்கள் மனதிற்கு பிடித்த தெய்வத்தை நினைத்து கொள்ளுங்கள்.
நீங்கள் எந்த தெய்வத்தாக இருந்தாலும், உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அப்படின்னு எதுவாக இருந்தாலுமே அதை மனதார நினைத்து கொண்டு பிறகு உங்கள் இரண்டு உள்ளங்கையிலையும் நன்றாக தேய்த்து உள்ளங்கைகளை பார்த்தபடி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. அம் பகவ, அம் பகவ, அம் பகவ என்ற இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா வெறும் மூன்று முறை சொல்லிவிட்டு பிறகு உங்களுடைய பிரார்த்தனையை பிரபஞ்சத்திடம் வையுங்கள். அம் என்றால் மங்கள வார்த்தையை குறிக்கும். பகவ என்பது பகவானை குறிக்கின்றது. வாழ்க்கையில் நம்ம சீக்கிரம் முன்னேறிவிட வேண்டும் அல்லது வாழ்க்கையில் கடன் இல்லாமல் வாழ வேண்டும், வாங்கிய கடனை திருப்பி அடைக்க வேண்டும் என்று எந்த வேண்டுதலை வைத்தாலும் சரிதான். அல்லது நல்லது வேலை, நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல மனைவி, திருமண தடைகள், இப்படி சுபகாரிய தடைகள் எது இருந்தாலுமே அந்த வேண்டுதலை நம்ம வைக்கலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. நமக்கு எந்த ஒரு நல்ல தேவை இருக்குதோ இது நல்ல விஷயத்துக்கு தான் நம்ம பயன்படுத்தணும். நல்ல முறையில் நம்ம அதை அடைவதற்கான வழிவகையை இந்த பிரபஞ்சம் நமக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறது தான். நம்மளாக தேடுவோம், ஆனால் அந்த தேடுதல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வகையில் நமக்கு தவறாக போய் முடித்துரும். இதே நம்ம கடவுளிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு நல்ல ஒரு எண்ணத்தோடு அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்குள்ளே உட்கிரகித்து கொண்டு அதற்கப்புறம் தேடும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த தெளிவு நமக்கு வந்துடும். நம்ம போகின்ற பாதையும் தெளிவாக இருக்கும். நமக்கு வந்தடைகின்ற அந்த பொருளும் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே எந்த ஒரு துன்பத்தை ஏற்படுத்தாத அளவிற்கு இருக்கும். நம்ம எதுவுமே செய்யலை, ஆன்மீகத்தில் எதுவும் ஒரு தெளிவு கிடையாது, நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு வாழ்க்கையை வாழ்கிறோம்னா அது நமக்கு பெரிய ஒரு நமக்கு துன்பத்தை தான் ஏற்படுத்தும். பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து மேல் சொன்ன மந்திரத்தை மூன்று முறை சொல்லி ஒரே ஒரு கோரிக்கையை பிரபஞ்சத்திடம் சொல்லி வர அந்த கோரிக்கை பார்த்தீங்கன்னா சீக்கிரமே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறிவிடும் அப்படிங்கிறதான். இது இறைவனுடைய கூற்று, ஒரு பக்தனுக்கு சொல்லப்பட்ட ஒரு பரிகாரம். இது நீங்களுமே பார்த்தீங்கன்னா பின்பற்றி பலன் பெறலாம் அப்படிங்கிறதான். நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு செஞ்சுட்டு நம்ம விட்டுறக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்திருப்பது அப்படிங்கிறதே நம்ம அன்றாட பணிகளை தொடங்குவதற்காகத்தான். அதனால் இரவு சீக்கிரமாக தூங்கிடணும். அதற்கப்புறம் விடிய காலை வேளையில் நம்ம சீக்கிரம் எழுந்து அன்றாட பணிகளை செய்ய தொடங்க ஆரம்பிச்சிடணும். கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அனைவருமே காலை வேளையில் எழுந்திரிச்சு சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இங்கே நவநாகரிக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைய அடைய பார்த்தீங்கன்னா இப்போ நைட் ஷிஃப்ட்டுன்னு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உடலில் அசௌகரியம்தான் ஏற்படும். அதனால் முடிந்தளவு பார்த்தீங்கன்னா இரவில் தூங்கி காலையில் கண் விழிக்கின்ற அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சந்தர்ப்ப சூழ்நிலை சில பேரால் தவிர்க்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்கள் எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த வேலையில் இருந்து கொண்டே வேறு ஏதாவது நல்ல ஒரு முயற்சிக்கு ட்ரை பண்ணுங்கள்.
ஏதோ நம்ம வேலைக்கு போகிறோம், வாரோம், திரும்ப தூங்குகிறோம், வாழ்க்கையை நினச்சி கஷ்டப்படுறோம், இந்த மனவேதனையை ஏற்படுத்தி கொள்கிறோம். இப்படியே இருந்தோம்னா இதே நமக்கு ஒரு ரொட்டேஷனாக தான் இருக்கும். நம்ம அந்த நொடியில் இருந்து கொண்டே வேறு ஏதாவது முயற்சி செய்யணும். ஹார்ட் ஒர்க் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்குள்ள அந்த முன்னேற்ற பாதையானது நமக்கு பிறக்கும். அதனால் கொஞ்சம் டைம் கிடைக்கிற நேரங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லேர்னிங் ஸ்கில்ஸ் எல்லாம் வளர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய இப்போ நிறைய பணம் சம்பாதிக்கிற அளவிற்கு பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டு வந்துட்டாங்க. நம்ம அதற்கான அந்த ஸ்கில்ஸை வளர்த்து கொண்டாலே போதும். அதை வளர்த்துக்கிட்டு நல்ல முறையில் அந்த வேலையில் சேர்ந்து நம்ம அதில் பலன் பெறலாம். இவ்வளோ தான் படிச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எல்லாரும் அந்த முயற்சியில் தான் இருக்குது. படித்தவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை படிக்காதவங்களாக இருந்தாலும் சரி, படிப்பது நல்லது தான். ஆனால் நம்ம சந்தர்ப்ப சூழ்நிலையால் படிக்கலைனாலும் அடுத்து அதையே நினச்சிக்கிட்டு நம்ம வருத்தப்படாமல் இருக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம எந்த அளவுக்கு முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு அந்த பாதையில் செல்வதற்கான அந்த முயற்சியில் இறங்குங்க. சீக்கிரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளானது கட்டாயம் கூடிய விரைவில் கிடைக்கும் அப்படிங்கிறதான். நிறைய பணம் சேர வேண்டும், சீக்கிரம் நம்ம கோடீஸ்வரராக ஆக வேண்டும் என்று நினைத்து கூட இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். அதில் தவறு கிடையாது. எல்லா மனிதர்களுக்குமே இருக்கின்ற ஒரு ஆசை தான். ஏன்னா நம்ம கஷ்டப்படுறோம், நல்ல நிலைமைக்கு வரணும். இப்போ கஷ்டப்படுறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எனக்கு இறக்க குணத்தில் இருப்பாங்க. இதே அந்த கோடீஸ்வரராக மாறும் பொழுது அந்த இறக்க குணமானது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நாமளும் அதே போல் இருக்கக்கூடாது. எவ்வளோ உயரத்துக்கு சென்றாலும் நமக்கு இவ்வளோ லிமிட்டுன்னு போதும்னு தெரியும். அது நமக்கு கிடைச்சிருச்சுன்னா மிச்சத்தை பார்த்தீங்கன்னா நம்ம இல்லாதவங்களுக்கு பகிர்ந்தளிப்பதே இன்னும் நம்மளை உயர்த்துவதற்கு சமந்தான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வளர்ந்தாலும் புண்ணியங்களை நம்ம சேர்க்கும் பொழுது தான் நம்மளுடைய ஆன்மாக்கு அது பக்கபலமாக இருக்கும். உடலுக்காக நம்ம அந்த தேவைகளை மட்டுமே பூர்த்தி செய்து கொண்டோம்னா அந்த ஆன்மா பார்த்தீங்கன்னா அந்த கர்மவினை காரணமாக இன்னும் பல துன்பங்களுக்கு ஆளாகவும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பணம் சம்பாதிப்பது நல்லது தான். அதை நல்ல முறையில் சம்பாதித்து நல்லவைகளை செய்யும் பொழுது அந்த புண்ணியங்கள் அப்படியே இந்த ஆன்மாவுக்கு வந்து சேரும். அப்போ அந்த கர்ம வினைகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா படிப்படியாக நமக்கு குறையும். இதனால் நம்ம நல்ல முறையில் அடுத்து பிறவிகள் அப்படிங்கிறது அந்த பிணியிலிருந்து நம்ம நீக்கி முழுவதுமாக முக்தி நிலையை அடையலாம். அதனால் இந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம மைண்டில் வச்சுக்கணும். நம்ம தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் தான், நம்ம உழைச்ச காசு அதை அடுத்தவனுக்கு இது பண்ணணுமா அப்படிங்கிற அந்த எண்ணத்துலலாம் நம்ம இருக்கக்கூடாது. ஒரு நொடி பார்த்தீங்கன்னா என்ன வேணுமானாலும் நடக்கலாம். அதனால் இருப்பது வரைக்கும் மற்றவர்களுக்கும் நம்ம அன்பான முறையில் இருப்பதை நம்ம பகிர்ந்தளிக்கும் பொழுது, நம்ம காசாக கொடுக்கலனா ஏதாவது சாப்பாடாவது பார்த்தீங்கன்னா டெய்லியோ இல்லை வார வாரமோ உங்களால் முடிந்த அளவு இவ்வளவும் நமக்கு தெரியும்ல, அந்த மாதிரி நீங்கள் செய்து கொள்வதே ஒரு மிகுந்த நல்லது தான். வாயில்லா ஜீவன்கள், இப்படி கஷ்டப்படுற மனிதர்கள் எல்லாருக்குமே நீங்கள் உதவி செய்யும் பொழுது அதுவே உங்களுக்கு பன்மடங்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் கண் விழித்து மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை அப்படியே தூங்குவது சிறப்பு. மந்திரத்தை சொல்லிவிட்டு போய் பார்த்தீங்கன்னா திரும்ப போய் தூங்கி விடக்கூடாது. தூங்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம இதுவரைய செஞ்ச அந்த ஹார்ட் ஒர்க்லாம் வேஸ்ட்டாக போன மாதிரி தான். ஒரு மனிதனுக்கு தூக்கமானது பார்த்தீங்கன்னா இரவில் தான் வேலை செஞ்சுட்டு வாரோம், அதற்கான கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருக்கிறோம், அதுக்கப்புறம் தூங்குகிறோம். திரும்ப பார்த்தீங்கன்னா தூக்கமே வாழ்க்கையாக நம்ம இருக்கும் பொழுது தான் நமக்கு துன்பங்கள் ஏற்படுது. ஒரு மனிதனுக்கு தூக்கம்தான் தேவை அப்படிங்கிற மாதிரி அவன் நினச்சிட்டாலே அவ்வளோதான். வெளியே போய் அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி அவன் ஏர்னிங்ஸை சேர்க்கும் பொழுது தான் அவனுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலையை அவன் மாற்ற முடியும். அதனால் ஓய்வெடுக்கிற நேரத்தில் ஓய்வெடுக்கணும், உழைக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்று உழைக்கும் பொழுது தான் அதற்கான பலனை நம்ம கட்டாயம் பெற முடியும். இது வரைக்கும் எப்படி நம்ம எந்திரிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இரவு கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருங்க, சீக்கிரம் தூங்க பழகுங்க, மொபைல் ஃபோன்களை அதிகமாக பயன்படுத்தாமல். நிறைய வலிகள் வேதனைகள் எல்லாமே வாழ்க்கையில் நம்ம சுமந்துக்கிட்டு இருப்போம். அதிக க அதிக கடன் தொல்லைகள் இருக்கும். இப்படி பலவாறான பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை நினைத்து வருந்துவதை விட்டுட்டு அதை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு தான் நம்ம வரணும். வாங்கியாச்சு, கடன் வாங்கியாச்சு, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னா உடனே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஓடுவது இல்லை தவறான முடிவுகளை எடுப்பது அப்படிங்கிற அந்த நிலைக்கு வரக்கூடாது. போராடும் பொழுது தான் அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் நினைக்கலாம், வாய்கிட்ட சொல்லிடுவாங்க, அதிலிருந்து இது பண்ணுறவங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். அது நினைப்பதில் ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா சொல்லுவாங்க, அது செயலில் காட்டணும்ல, செய்கிறவனுக்கு தானே அது தெரியும் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் நமக்கு எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தில் மிகவும் ஏழ்மையான நிலையில் வாழ்ந்தவர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இப்போ பெரிய பெரிய இடத்துல இப்போ பணக்காரங்களாக நம்ம உலக அளவில் நிறைய பேரை தெரியுது பார்த்தீங்களா? அந்த இப்போ நெட்வொர்க் மூலமாக நமக்கு எல்லாமே தெரியுது. அது எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளை விட ரொம்ப அந்த கஷ்டத்தில் இருந்து இப்போ இவ்வளோ பெரிய நிலைக்கு வந்தவர்கள் தான். அவர்களால் மட்டும் எப்படி முடியுது? அப்போ அந்த அளவுக்கு அவங்க தங் அவங்களுடைய அந்த ஹார்ட் ஒர்க் போட்டு அதிலிருந்து வெற்றி பெற்றவங்க தான்.
அவங்களுக்கு தூக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோவா தூங்குறது அப்படிங்கிறதே ஒரு கடினமான இதாக தான் இருக்கும். எந்நேரமும் அதை பற்றின அந்த மைண்டில் செட்லேயே தான் இருப்பாங்க. ஆனால் நமக்கு அவ்வளோ பெரிய இதெல்லாம் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏதோ நம்மளால் இவ்வளவுக்குன்னு லிமிட்டாக இருக்கும், அந்த அளவுக்கு நம்ம வந்தாலே போதும் தான். ஆரோக்கியமான வாழ்க்கை, போதுமான அளவு நமக்கு செல்வம், இதுவே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லது தான். மென்மேலும் உயரணும் உயரணும்னு நம்ம அதிகமாக யோசிக்கும் பொழுது தான் நமக்கு துன்பம் ஏற்படும். இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், கொஞ்சம் ஒரு நல்ல நிலைக்கு போயிட்டோம், நமக்கு தேவையான உணவு வருது, தேவையான அந்த செல்வம் இருக்குது, யார்கிட்டையும் நம்ம கடன் வாங்க தேவையில்லை, இப்படியான நிலை இருந்தாலே போதுமானதான். இதுதான் ஆரோக்கியமான வாழ்க்கை. அதை விட்டு இன்னும் உயரணும்னு நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக யோசிக்கும் பொழுது தான் நம்மளுடைய மனமானது ரொம்ப இதாகி போயிடும், தூக்கமும் இல்லாமல் போயிடும். அதனால் நிறைவான செல்வத்தோடு ஆரோக்கியமான நம்ம வாழ்க்கையோடு வாழ்வதற்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி அந்த எல்லைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுலேயே இவ்வளோ போதும்பா அப்படின்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி அதை ரன் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன வழிபாடு முறையும் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்துவிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும் வேலை முறைகளை செய்யுங்க. டைம் கிடைக்கும்போது நல்ல நல்ல ஸ்கில்ஸை வளர்த்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசித்து கொண்டு பார்த்து கொண்டு நேரத்தை வீணாக்காதீங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.